Hello friends, welcome to Mass Media. Mass Mediaல நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கிற கலெக்ஷன்ஸ் தாங்க இன்னைக்கு பார்க்க போறோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பரா இருக்க போது பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது இதுல கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாங்க. செம சூப்பரான கலெக்ஷன்ஸ் கலர் காம்பினேஷனோட வந்து நம்ம பார்க்க போறோம். ஆஹ் எல்லாமே புதுவிதமான கலெக்ஷன்ஸ் தான் நிறைய இருக்க போகுதுங்க. பாருங்க, பார்த்துட்டு உங்களுக்கு அதுல ஏதாவது கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா தாராளமா நீங்க வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாங்க. எல்லாமே ஒவ்வொரு விதமான யூனிக்கான கலெக்ஷன்ஸா வருது. ஸோ உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை நீங்க சூஸ் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா இருநூத்தி நாற்பத்தி அஞ்சு ரூபாய் இருநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாயில இருந்து நம்ம பாக்குறோம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பாண்டியன் ஸ்டோர் பேட்டர்ன்ல இருக்கிற சாரி. இது வந்து பாத்தீங்கன்னா Linen காட்டன் சாரீங்க உங்களுக்கு. இதுல வந்து இதே கலர்ல தான் உங்களுக்கு பிளவுஸும் வருது. ஸோ இதுவுமே ரொம்ப சூப்பரா இருக்குங்க. டூ ஃபார்ட்டி ஃபைவ்ல இருந்தே கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஸ்டார்ட் ஆகுதுங்க. பார்க்கலாமா? ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா Pandian store sarees two forty five. ஒவ்வொரு ரேட்டா உங்களுக்கு காட்டுறேன், வேரியபிள் கலெக்ஷன்ஸ் இருக்கிறது காட்டுறேங்க. இதோட ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா டூ ஃபார்ட்டி ஃபைவ் தாங்க. பாருங்க, நல்லா இருக்கு கலெக்ஷன்ஸ். டபுள் சைடு பார்டரோட வருது. ரொம்ப நல்லா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ். ரொம்ப அழகான பேட்டர்ன், யூனிக்காவும் வந்து இருக்கு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு கத்திரிப்பு கலர். இதோட ரேட் வந்து முன்னூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபா. பாந்தினி டைப்ல பிரிண்ட் வந்திருக்கு. அங்க பாருங்க, சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இறகு டிசைன் மாதிரி உங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த டிசைனும். ரொம்ப யூனிக்கான பேட்டர்னா இருக்கு பாருங்க. விதவிதமான கலெக்ஷன்ஸ். அடுத்து வந்து நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா ராமர் கிரீன் கலர்ல இருக்கிறது. இதோட ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா three forty five. Linen cotton sarees தான். இதுல பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா இதே சேம் கலர்ல தாங்க வருது உங்களுக்கு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஆரஞ்சு கலர்ல பார்த்தோம் இல்லையா பாண்டியன் ஸ்டோர் சாரி, அதுலயே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிரீன் கலர்ல பாக்குறோங்க. இருநூத்தி நாற்பத்தி அஞ்சு தாங்க இந்த சாரியோட ரேட்டுமே. ஸோ இதுவுமே ரொம்ப சூப்பரா இருக்குங்க. அழகா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸும். இந்த சாரி பார்க்கலாமா? இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு செம சூப்பரான இருநூத்தி எழுபத்தி அஞ்சு ரூபா. சாரி ஃபுல்லாவே பாந்தினி டைப்ல உங்களுக்கு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு இந்த சாரி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. இருநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு இன்னொரு Linen காட்டன். இந்த பேட்டர்ன் வந்து ஒரு டிஃப்ரெண்டான பேட்டர்னா இருக்குங்க. ஸோ இதுவுமே சூப்பரா இருக்கு. அழகழகான கலெக்ஷன்ஸா கொடுத்துருக்காங்க. ஒவ்வொன்றையும் நான் டீட்டெயிலா காட்டுறேன், பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கலாம். இது இருநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா மட்டும்தாங்க.
ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷனோட உங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. பாருங்க, பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கலாம். இது பாருங்க, நல்ல ஒரு ஸ்கை ப்ளூ கலர்ல கொடுத்துருக்காங்க பேட்டர்ன். டபுள் சைடு பார்டரோடயே வருது. இருநூத்தி எழுபத்தி அஞ்சு ரூபாங்க. நல்ல ஒரு லைட் ஷேடான கலருங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. அழகான பேட்டர்னாவும் இருக்குங்க. ஸோ விதவிதமான கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாக்குறீங்க. நம்ம வந்து யூனிக்கான பேட்டர்னாவும் இருக்கு. இது பாருங்க, முன்னூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு பிங்க் பிங்க் வித் பெப்சி ப்ளூங்க. ரொம்ப சூப்பரா இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸும். அழகழகான பேட்டர்னுங்க. இப்ப நம்ம பாக்குறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகழகான பேட்டர்ன்ல உங்களுக்கு வந்து வருது. இருநூத்தி எழுபத்தி அஞ்சு ரூபாங்க இது. இங்க பாருங்க, வயல ஒரு லாவெண்டர் கலருங்க. செம சூப்பரா இருக்கு. இதுல ரன்னிங்ல தாங்க பிளவுஸ் உங்களுக்கு வந்து வருது. ரொம்ப அழகான கலர் காம்பினேஷனுங்க. சூப்பரா இருக்கு. இது பாருங்க, உங்களுக்கு இதுவும் இருநூத்தி எழுபத்தஞ்சு தான். நான் இந்த வீடியோல இருநூத்தி நாப்பத்தஞ்சு, இருநூத்தி எழுபத்தஞ்சு தாங்க காட்டியிருக்கேன். இதுவும் ஒரு லாவெண்டர் கலருங்க. ரொம்ப சூப்பரா இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ். இதுவும் பாருங்க, டபுள் சைடு பார்டரோடயே உங்களுக்கு வந்து வருது. இது வந்து பாத்தீங்கன்னா இருநூத்தி நாப்பத்தஞ்சுங்க. டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஆஃபர்ல கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோல மோஸ்ட்லி பாக்குறது எல்லாமே Linen காட்டன் சாரீஸ் தாங்க. செம சூப்பரான கலர் காம்பினேஷனோட கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா டபுள் சைடு பார்டரு, அதுவும் கான்ட்ராஸ்டா கொடுத்துருக்காங்கங்க. இதெல்லாமே பாருங்க, உங்களுக்கு ஆரஞ்சு பார்டர் வித் வந்து கிரீன் கிரீன் இது. இந்த சாரீஸ்ல நிறைய கலெக்ஷன்ஸ் போட்டிருந்தோம். இப்போ வந்து கொஞ்சம் ஸ்டாக் தான் அவைலபிள் இருக்கு. அந்த கொஞ்சம் ஸ்டாக் மட்டும் உங்களுக்கு வந்து காட்டுறேங்க. செம சூப்பரா இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ்.
த்ரீ நைன்டி ஃபைவ் தாங்க. இந்த pink with parrot green border ரொம்ப அழகான பார்டரா இருக்குங்க. கீழே வந்து லென்த்தான பார்டராகவும் மேல சின்ன பார்டர், பார்டர் கலர்ல தான் உங்களுக்கு வந்து பிளவுஸ் வருங்க. ரொம்ப நல்லா இருக்கு இது. ஸோ ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷனோட கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, எல்லோ வித் ப்ளூ கலருங்க. அழகான காம்பினேஷன்ல இருக்கு. சூப்பரா இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ். இந்த பேட்டர்ன் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகா யூனிக்கா வந்து கொடுத்துருக்காங்க. டபுள் சைடு பார்டரோட வர்றது. இந்த வீடியோல two forty five, two seventy five, three forty five, three ninety five எல்லா வேரியபிள் கலெக்ஷனும் உங்களுக்கு காட்டியிருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் தான். அதுவும் முந்நூறு ரூபாய்க்குள்ள இருக்கிறது, முன் நானூறு ரூபாய்க்குள்ளன்னு வச்சுக்கலாம். ஏன்னா முன்னூத்தி தொண்ணூத்தஞ்சுமே காட்டியிருக்கோம். ஸோ இந்த மாதிரியான புதுவிதமான கலெக்ஷன்ஸ் இதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம பேஜுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து யூனிக்கான கலெக்ஷன்ஸ், காம்பினேஷன்ஸ் இது எல்லாமே நம்ம பார்த்துட்டே இருக்கலாம். தொடர்ந்து நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்க. எந்த விதமான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிக்கும், எப்படி போடலாங்கிறதும் சொல்லுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஃபோர் செவன்டி ஃபைவுக்கு இருக்கிற டபுள் சைடு பார்டர், பார்டர்ல சமிக்கி ஒர்க் கொடுத்துருக்கிற மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் நம்ம இப்ப பாக்குறோங்க. இது நல்ல ஒரு டார்க் கலர்ல இருக்கு. பார்டர் கலர்ல உங்களுக்கு வந்து பிளவுஸ் வருதுங்க. ஆஹ் சமிக்கி வந்து பாத்தீங்கன்னா பார்டர்ல கொடுத்துருக்காங்க. லைட்டா உங்களுக்கு வந்து கிளிட்டர் ஆகுற மாதிரியான பேட்டர்ன்ல வந்திருக்கும். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து நம்ம வந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம் அப்டேட். அடுத்தடுத்த வீடியோலையும் புது புது கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணிட்டே இருக்கலாம். இது எல்லாமே நானூத்தி எழுபத்தஞ்சு ரூபா. எயிட் ஃபார்ட்டி ஃபைவ் சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து நானூத்தி எழுபத்தி அஞ்சு ரூபாங்க. பார்டர் பாருங்க, இதுதான் அதோட பிளவுஸ். உங்களுக்கு பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா யூனிக்கா வந்து கொடுத்துருக்காங்க. அழகா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ். இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் செவன்டி ஃபைவ் தான். ரொம்ப நல்லா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸும், யூனிக்காவும் இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி.